வணக்கம். இந்த ஒரு பழம் பலவீனமான எலும்புகளை வலிமையாக்கும். இங்கு பலவீனமான எலும்புகளை வலிமையாக்கும் அளவில் அன்னாசியில் என்ன சத்துக்கள் உள்ளது என்பதை பற்றி பார்ப்போம். தற்போது நிறைய மக்கள் எலும்பு பிரச்சனையால் அவஸ்தைப்படுகிறார்கள். இதற்கு தற்போதைய ஊட்டச்சத்துக்கள் இல்லாத உணவு பழக்கமும் உடல் உழைப்பு இல்லாத வாழ்க்கை முறையும் தான் காரணம். எலும்புகளின் வலிமையை அதிகரிக்க பால் பொருட்கள் மட்டும்தான் உதவும் என்று நினைக்க வேண்டாம், பழங்களும் உதவி புரியும். அதில் எலும்புகளை வலிமையாக்க, அதாவது நம்முடைய எலும்புகளை வலிமையாக்க உதவும் ஒரு பழம்தான் அன்னாசி. இதற்கு அதில் உள்ள வளமான ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நோய் எதிர்ப்பு அலர்ஜி பண்புகள் தான் முக்கிய காரணம். அன்னாசியை பலவாறு உட்கொள்ளலாம். எப்படி உட்கொண்டாலும் அதன் முழுமையான பலனை பெற முடியும். இங்கு பலவீனமான எலும்புகளை வலிமையாக்கும் அளவில் அன்னாசியில் என்ன சத்துக்கள் உள்ளது என்று பார்ப்போம். Vitamin C. அன்னாசியில் விட்டமின் சி அதிகம் உள்ளது. இது மூட்டுகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுவதோடு எலும்புகள் மற்றும் மூட்டுகளின் வலிமைக்கு தேவையான கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. மாங்கனீசு. அன்னாசியில் உள்ள மற்றொரு முக்கிய சத்துதான் மாங்கனீசு. இது எலும்புகளில் உள்ள இணைப்பு திசுக்களின் கூட்டுச் சேர்க்கைக்கு உதவி எலும்புகளை வலிமையாக்குகிறது. பி விட்டமின்கள். அன்னாசியில் விட்டமின்களான vitamin B six, B one மற்றும் பி டுவெல் போன்ற எலும்புகளின் வலிமைக்கு உதவும் சத்துக்கள் ஏராளமான அளவில் உள்ளது. காப்பர். அன்னாசியில் உள்ள மற்றொரு முக்கிய கனிமச்சத்து தான் காப்பர். இது எலும்புகளை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளவும் மூட்டு மற்றும் எலும்புகளின் செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவி புரியும். புரோமிலைன். அன்னாசியில் புரோமிலைன் எனும் நொதி உள்ளது. இது எலும்புகளை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவும். ஒருவேளை எலும்புகளில் முறிவு ஏற்பட்டிருந்தால் அதனால் ஏற்படும் வலியை குறைக்கவும் விரைவில் குணமாக்கவும் இது பெரிதும் உதவியாக இருக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.